அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு சிறப்பு செய்தி இது. இன்று மாலையிலிருந்து ஒரு செய்தி சுழன்று கொண்டு இருக்கிறது. அதாவது வியாழக்கிழமை மாலையிலிருந்து ஒரு செய்தி சுழன்று கொண்டு இருக்கிறது. ஏறத்தாழ காசாவை ஹமாஸ் கையில் எடுத்துக்கொண்டார்கள். பெரும்பாலான பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார்கள் அல்லது கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். நான் நேற்றும் இன்றைக்கும் சொன்ன அந்த செய்தி, கான் யூனிஸில் நடந்த அந்த கோரமான தாக்குதல், அதிவீரமான தாக்குதல் என்று சொன்னால் ஏழு பேர் எரிந்து, ஏழு இஸ்ரேலிய இராணுவத்தினர் எரிந்து இறந்தார்கள் என்பதை குறிப்பிட்டேன். அவர்களுடைய மரணத்தால் அரண்டு போன பல அமைச்சர்கள் இஸ்ரேலில் போதும் காசா வெளியே வந்துவிடு என்று சொன்னார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த அதிகாரிகளும் சொன்னார்கள். இப்பொழுது கன்ஃபார்ம் பண்ண முடியாத, வேறு சேனல்கள் வழியாக கன்ஃபார்ம் பண்ண முடியாத செய்தி ஒன்று, டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லி சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், காசாவை முழுமையாக கைப்பற்றி விட்டார்கள். அது உண்மை என்பதை அல் ஜசீரா போடக்கூடிய இன்னொரு வீடியோவிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது என்னவென்று சொன்னால், காசாவுக்கு வரவேண்டிய உணவுப் பொருட்கள் ஏராளமாக ஹமாஸோடைய கண்ட்ரோலுக்கு வந்து எல்லாம் வந்துட்டு, அல் ஜசீராவினுடைய கரஸ்பாண்டன்ட் காசாவில் நின்று கொண்டு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இனிமேல் அவர்கள் உணவுக்காக அலைய தேவையில்லை, அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு உணவுப் பொருட்கள் போய் சேர்ந்து விட்டன, பல நூறு ட்ரக்குகள் போய் சேர்ந்து விட்டது. அதோடு இதே என்ஜிஓ அரேஞ்ச்மெண்ட்டு, அதோடு இந்த உணவுப் பொருட்களை பங்கு வைக்கின்ற பொறுப்பில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உருவாவையும் சேர்த்து கொண்டார்கள். ஆகவே இனிமேல் இந்த வரிதான் நமது நெஞ்சை தொடுவது. அல் ஜசீரா ஏழு முப்பத்தி மூன்றுக்கு டெலிகாஸ்ட் பண்ண வீடியோவில் இது வருகிறது. வீடியோனா செய்தி சேனலில் வருகிறது. இனிமேல் அவர்கள் உணவுப் பொருட்களுக்காக சென்று அந்த இடத்தில் இறக்க வேண்டாம் என்ற நிலை உருவாகிவிட்டது என்று அவர்கள் நோ லாங்கர், இனிமேல் ஒருபோதும் அவர்களுக்கு இந்த நிலை வராது என சொல்வது பெருத்த நெஞ்சி ஆறுதலை தருகிறது. ஏறத்தாழ இஸ்ரேலுடைய வேலை ஹமாஸில் தோல்வி ஹமாஸ் ஹமாஸிடம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. அடுத்தது உலக நிகழ்வுகளில் நம்ம ஒன்றா பார்க்கணும்னா I A E A, International Atomic Energy Agency, இவர் தான் மானிட்டரிங் பாடி. ஆனால் இஸ்ரேலில் எத்தனை குண்டு இருக்குன்னு கேட்டால் இவருக்கு தெரியாது. இஸ்ரேலை போய் பார்த்துருக்கியான்னு கேட்டால் இவருக்கு தெரியாது. அவருக்கு பேர் ரஃபேல் குரோசி. அந்த ரஃபேல் குரோசியினுடைய பிடியிலிருந்து அல்லது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியிலிருந்து நாங்கள் எங்களுடைய உறவை துண்டிக்கிறோம் என்று ஒரு சட்டம் ஈரானுடைய நாடாளுமன்றத்தில் பாஸாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ஈரான் பெற்ற வெற்றிக்கு பிறகு என்ன ஆகிப்போச்சுன்னா, நியூயார்க்கில் இஸ்லாம் வருது. அமெரிக்காவினுடைய முக்கியமான நகரமாகிய நியூயார்க்கில் இஸ்லாம் வருது. அங்கே வரக்கூடிய தேர்தலில், நடந்து முடிந்த தேர்தலில் சொஹரான் மதாமி என்ற இந்தியன் ஆரிஜின் முஸ்லீம் அங்கே மேயர் ஆவார் என்ற நிலை தெரிகிறது. ஆகவே இஸ்லாமிய அலை அமெரிக்காவை தூக்கி கொண்டு போகும், அமெரிக்காவினுடைய தளங்களை ஈரானுடைய அலை அளிக்கும். அடுத்தது ஈரானில் இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு இப்போ பயங்கரமான ஒரு வியாபாரம் கிடைத்திருக்கிறது. ஆகவே எந்த அளவுக்கு அதை ஈரானில் போடுகிற சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஆயுத விற்பனையின் மேனேஜராக Netanyahu மாறிவிட்டார். ஈரானுடைய ஆயுதங்கள் அதிக அளவில் விற்பதற்கு ஒரு விளம்பரத்தை தந்து தோல்வியை ஒத்துக்கொண்டு இப்பொழுது ஈரானுடைய ஆயுதங்களுக்கு உலகத்தில் மிகப்பெரிய மார்க்கெட் ஒன்று உருவாகி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். இதில் உறுதி செய்ய வேண்டிய தகவல்களை பற்றிய தகவல்களும் தருகிறோம். இடையே ஒரு செய்தி, ஏதோ ஒரு கத்தினார் ஒரு பொண்ணு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மொசாதுக்கு வேலை செய்தான்னு பலர் வேலை செய்கிறாங்க. இந்த பெண்ணால் அங்கே எதையும் சாதிக்க முடியவில்லை. ஆனால் அங்கே இருந்த யூதர்களும் ஷா ஃபஹலவியினுடைய பேரக்குழந்தைகளும் நிறைய வேலை இஸ்ரேலுக்காக செய்திருக்கிறார்கள். அவர்களை தூக்கில் போட்ட த தொடங்கிவிட்டார்கள். மொசாதுடைய தலைவர் பிர ப்ரெஸ்ஸுக்கு ப்ரெஸ் சந்திப்பு இது வரைக்கும் அவர் சந்தித்ததில்லை. சந்தித்து எங்கள் ஆளையெல்லாம் தூக்கில் போட்டேன்னா ஆய்வுன்னு இருக்கார், போடா தூக்கில் தொடர்ந்து போட்டு கொண்டிருப்போம் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.